உங்களில் சிலருக்கு உணவையோ அல்லது ஏதோ ஒரு பானத்தை எடுத்த பிறகு வயிற்று வலி ஏற்படுறது, வயிற்று பொறுமல் ஏற்படுறது, வயிற்றில் கேஸ் உருவான மாதிரி இருக்கிறது. அதே நேரம் இந்த உணவையோ அல்லது இந்த பானங்கள் ஏதும் எடுத்த பிறகு உங்களுக்கு உடனடியாக மலம் கழிக்க வேணும் போன்ற உணர்வு ஏற்படுறது, அல்ல ஒரு இரண்டு மூன்று முறை மலம் கழிக்க வேண்டி ஏற்படுறது. இப்படி மலம் கழித்தாலும் முழுமையாக மலம் வெளியேறாத மாதிரியான உணர்வாக இருக்கிறது. அதே நேரம் இந்த மலத்துடன் சேர்ந்ததாக மியூக்கஸ் என்று சொல்லுவோம், அதாவது சளி அல்லது சீதம் வெளியேறது. இப்படியான அறிகுறிகள் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கும், பிறகு ஒரு காலத்துக்கு இல்லாமல் போகும், பிறகு பார்க்க திருப்பி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கும். இப்படியாக மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். இதனால் உங்களுடைய ஒரு வாழ்க்கை தரம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு நீண்ட கால அடிப்படையில் ஒரு நோயாளியாக, உடலில் எந்த ஒரு தைரியமும் இல்லாத ஒரு நபராக நீங்கள் உணர்ற தன்மை இருக்கலாம். ஆனால் இது சம்பந்தமாக நீங்கள் பல பரிசோதனைகள் செய்திருக்கலாம். உங்களுடைய இரத்த பரிசோதனைகள் நீங்கள் செய்திருக்கலாம், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பரிசோதனை செய்திருக்கலாம், அல்லது இதற்கு இன்னும் ஒரு படி மேலாக சென்று நீங்கள் இந்த வாய் வழியாக குழாய் விட்டு உணவு கால்வாயை பரிசோதிக்கிற சோதனையான இந்த எண்டோஸ்கோபி செய்து பார்த்திருக்கலாம். அதே நேரம் இந்த மலவாசலினூடாக கேமரா ஒன்றை செலுத்தி பரிசோதிக்கிற கொலோனோஸ்கோபி என்ற பரிசோதனை செய்திருக்கலாம். இப்படியா நீங்கள் எல்லா விதமான பரிசோதனைகள் செய்து பார்த்தாலும் எல்லாமே சாதாரணமாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த நோய் அறிகுறிகள் குறைந்த பாடில்லை, தொடர்ச்சியாகவே இருக்குது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்? இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நான் Dr.Shanthamenan. நான் ஏற்கனவே சொன்ன அறிகுறிகள் எல்லாம் நீங்கள் யோசிக்கலாம், உணவு கால்வாய் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் என்று சொல்லி, அல்லது எங்களுடைய மூளை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருக்கலாமா என்ற ஒரு கேள்வியும் வரும். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இது உணவு கால்வாயும் மூளையும் சம்பந்தப்பட்டதான ஒரு நோய் நிலையாக நாங்கள் இதை சொல்லலாம். முக்கியமாக எங்களுடைய உணவு கால்வாயை பொறுத்தவரையும் அது சரியாக இயங்கிக் கொண்டிருக்க வேண்டியது மிக முக்கியமானது. ஏனென்றால் எங்களுடைய உணவு கால்வாய்க்கும் மூளைக்கும் இடையில மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாங்கள் அதை கட் பிரெயின் ஆக்சிஸ் என்று சொல்லுவோம். எங்களுடைய மூளைக்கு அடுத்ததாக நாங்கள் இரண்டாவது மூளை, செகண்ட் பிரெயின் என்று சொல்றது எங்களுடைய குடலை. எங்களுடைய குடலை பொறுத்தவரையும் அதற்கென்றே ஒரு தனித்துவமான நரம்பு தொகுதி இருக்குது. அதை நாங்கள் இன்டரிக் நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்லுவோம். இந்த நரம்பு தொகுதி தான் முக்கியமாக இந்த குடலின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துறதோட இந்த மூளைக்கான தகவல்களையும் வழங்குற ஒரு நரம்பு தொகுதியாக இருக்கும். ஆகவே குடலினுடைய இன்டரிக் நர்வஸ் சிஸ்டம் என்ற இந்த நரம்பு வலையமைப்புக்கும் இந்த மூளைக்கும் இடையில மிகவும் நெருக்கமான தொடர்புகள் இருக்கும். இந்த தொடர்புகளை பொறுத்தவரை இது நரம்புகள் மூலமான தொடர்பாக இருக்கலாம், ஹோமோன்கள் மூலமான தொடர்பாக இருக்கலாம், இம்யூன் மீடியேட்டட்னு சொல்லுவோம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த இம்யூனிட்டி மீடியேட்டடாக இருக்கலாம், அல்லது மெட்டாபாலிக், அதாவது அந்த அனுசோபங்கள் சார்ந்த ஒரு இடைத்தொடர்புகளாக இருக்கலாம். இவ்வாறு எங்களுடைய குடலின் செயற்பாடுகள் சரியாக இருந்தால்தான் எங்களுடைய மூளை அதை ஒரு நல்ல சமிக்கையாக எடுத்து நல்ல ஒரு மனநிலையில் எங்களை வச்சிருக்கும். அதே நேரம் இந்த மூளையில் ஏற்படுகின்ற சில பாதிப்புகளும் எங்களுடைய உணவு கால்வாயின் செயற்பாடுகளை மிக அதிக அளவில் பாதிக்கக்கூடியது. அந்த வகையில் நான் ஏற்கனவே சொன்ன அறிகுறிகள் எல்லாமே irritable bowel syndrome என்று சொல்லப்படுகின்ற ஒரு நோய் நிலையின் அறிகுறிகள். சரி, இந்த irritable bowel syndrome என்றதை என்ன சொல்லுது? இரிட்டபிள் என்று சொன்னால் நாங்கள் சொல்லுவோம் இரிட்டபிலிட்டி என்ன சொன்ன ஒரு ஆளை தூண்டுற, அதாவது ஒரு கரைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிற அல்லது ஒரு ஆளை இரிட்டேட் பண்ணுறேன்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் இரிட்டேபிள். பவல் என்று சொன்னால் எங்களுடைய குடலை குறிக்கும், சிண்ட்ரோம் என்று சொன்னால் நிறைய அறிகுறிகள், நிறைய சிம்டங்கள் அங்கே காணப்படும். இதுதான் irritable bowel syndrome என்று சொல்லுவோம். இங்கே வந்து நாங்கள் முக்கியமாக பார்த்தோம் என்றால் இந்த குடலினுடைய உணர்திறன் அல்ல இரிட்டபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயத்துக்கே இந்த குடல் வந்து பெரிய அளவில் ரியாக்ட் பண்ணும். இப்படி நாங்கள் யோசிச்சோம் என்று சொன்னால் இலகுவாக வழங்கக்கூடியதாக இருக்கும். இதை இன்னும் சுருக்கமாக நாங்கள் சொன்னால் குடல் சரியாக வேலை செய்யாத நிலை. உண்மையில இதில் குடலின் தொழிற்பாடுகளில் தான் பிரச்சனை இருக்கே ஒழிய குடலின் கட்டமைப்பு சார்ந்த இது எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அதாவது குடலில் புண் ஏற்படுறதோ, குடலில் இருந்து இரத்த கசிவுகள் ஏற்படுறதோ, இப்படியாக எந்த பாதிப்புகளும் அங்கே இருக்காது. அதனால தான் நாங்கள் எந்த விதமான பரிசோதனைகளை செய்து பார்த்தாலும் எங்களுடைய இந்த irritable bowel syndrome என்ற இந்த நிலையில வந்து எந்த ஒரு சோதனை பெறுபவர்களும் தவறானதாகவோ அல்லது பாதிப்பானதாகவோ வராது, எல்லாமே சாதாரணமாகத்தான் இருக்கும். இந்த irritable bowel syndrome என்றது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு நோய் நிலை, ஒரு கொஞ்ச காலத்தில் இல்லாமல் போகக்கூடிய நோய் நிலையாக இதை கருத முடியாது. அதே நேரம் சரியான உணவு பழக்க வழக்கங்கள், அன்றாட நடைமுறைகளை சரியாக பேணுறதோட சில மருந்து மாத்திரைகளை தேவை ஏற்படும் பாவிக்கிறதன் மூலமாக இதை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கொள்ளலாம். அதே நேரம் இது யாரை அதிகமாக பாதிக்கும் என்று பார்த்தால் முக்கியமாக இள வயதினரை, ஐம்பது வயதுக்கு குறைந்தவர்கள் தான் இதில் அதிகமாக பாதிக்கப்படுவினம். அதே நேரம் பெண்கள் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுவினம். இந்த irritable bowel சிண்ட்ரத்தை நாங்கள் மூன்று வகையாக சொல்லலாம். ஒன்று முக்கியமாக இந்த டயரியா டைப்னு சொல்லுவோம். அதாவது அடிக்கடி மலம் கழிக்கிற, அடிக்கடி நீர்த்தன்மையாக மலம் வெளியேறுற, அதாவது லூஸ் ஸ்டூல்னு சொல்லுவோம், அந்த பேட்டர்னை கொண்டதாக இருக்கும். மற்றது வந்து கன்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கலோடு சேர்ந்ததாக இருக்கும். அடுத்தது வந்து மிக்ஸ் டைப், அதாவது ஒரு காலத்துக்கு மலச்சிக்கல் இருக்கும், ஒரு காலத்துக்கு இந்த லூஸ் ஸ்டூல்னு சொல்லி மலம் அடிக்கடி நீர்த்தன்மையாக வெளியேற தன்மை இருக்கும். இது ரெண்டும் கலந்ததாக இருக்கும். இந்த IBS என்று சொல்ற irritable bowel syndrome ஏன் வருது என்று பார்த்தால் முக்கியமாக நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த கட் பிரெயின் ஆக்சிஸ் என்று சொல்லி இந்த குடலின் நரம்பு தொகுதிகளுக்கும் மூளைக்கும் இடையிலான இடைத்தொடர்புகள், அந்த ஒரு கம்யூனிகேஷன், ஒரு தொடர்பாடல் ஏற்படுகின்ற ஒரு குழப்ப நிலையால் இது ஏற்படக்கூடியது. அடுத்ததாக இந்த குடல் சில தூண்டல்களுக்கு அதிக உணர்திறனுடையதாக இருக்கிறது ஒரு காரணம். முக்கியமாக இந்த சிறு குடலை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அதுக்குள்ள ஒரு கேஸ், அதாவது ஒரு கொஞ்சம் கேஸ் சேர்ந்தாலே நிறைய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதான அல்லது மிகவும் அதிகமான ஒரு வலி உணர்வை வந்து மூளைக்கு கடத்துறதாக இருக்கலாம். அதனால இந்த வயிற்றில் ஒரு சின்ன ஒரு bloating வந்தாலே எங்களுக்கு ஒரு பாரியதான வயிற்றுக்குள்ள ஒரு வலி ஏற்படுற தன்மை போல உணரப்படலாம். அடுத்ததான் இந்த குடலின் அசைவுகள், சுருக்க அசைவுகள் ஏற்படுகின்ற பாதிப்புகள். இந்த பாதிப்பை பொறுத்தவரையும் இது வேகமாக இந்த சுருக்க அசைவுகள் நடக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு டயரியா, அதாவது அடிக்கடி மலம் கழிக்க வேண்டிய தன்மை ஏற்படும். அதே நேரம் இந்த குடலின் சுற்றுச்சுருங்கல் அசைவுகள் வந்து மெதுவாக நடந்து கொண்டிருந்தால் நாங்கள் எடுத்த இந்த உணவிலிருந்து அதிகளவான நீர் மீளாக துறிஞ்சப்படுறதால இந்த கன்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் ஏற்படுற தன்மை ஏற்படும். அடுத்ததாக இந்த கட் மைக்ரோபயோம் என்று சொல்லுவோம். அதாவது எங்களுடைய குடல்ல வந்து ட்ரில்லியன்ஸ் அளவிலான பாக்டீரியாக்கள் இருக்குது. இதில் நல்ல பாக்டீரியாவும் இருக்குது, கூடாத பாக்டீரியாவும் இருக்குது. இந்த பாக்டீரியாக்களின் சமநிலையில் மாற்றம் ஏற்படுறது, அதாவது இந்த நல்ல பாக்டீரியாக்கள் குறைவடைஞ்சு கூடாத பாக்டீரியாக்கள் அளவு அதிகரித்தாலும் எங்களுக்கு I B S irritable bowel syndrome வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக உளவியல் ரீதியான பாதிப்புகள், எங்களுக்கு அதிக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, அதிக டென்ஷனாக இருக்கிறது, அதே மாதிரி எங்களோட தூக்கம் பாதிக்கப்படுற நிலை, இதெல்லாம் இருந்தாலே எங்களோட குடலின் அசைவுகள் பாதிக்கப்பட்டு அதால் எங்களுக்கு இந்த IBS வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததும் மிக முக்கியமான காரணங்கள் ஒன்றாயும் இருக்கிறது தான் ஃபுட் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம். அதாவது சில வகையான உணவுகள் அல்லது பானங்கள் எடுத்த உடனே இதை அதிகரிக்கும் இந்த அறிகுறிகள். அதில் முக்கியமாக அதிக காரமான உணவு, அதிக எண்ணெய்த்தன்மையான உணவு, கஃபீன் அதாவது கோப்பியை எடுக்கிறது, இதை விட சில தாவர அதாவது காய்கறிகளில் சிலதை எடுக்கிறது, இந்த டயரி ப்ரொடக்ஷன் சொல்லுவோம், பாலில் தயாரிக்கப்பட்ட சில உணவுப் பொருட்களை எடுக்கிறது, இதுகள் எல்லாம் வந்து இந்த அறிகுறிகளை அதிகரிக்க செய்யும். அடுத்ததாக இந்த irritable bowel syndrome அறிகுறிகள் என்று பார்த்தோம்னு சொன்னால், உணவை எடுத்த உடனே வயிற்று வலி ஏற்படுறது, வயிற்று பொறுமல் ஏற்படுறது, வயிற்றில் கேஸ் இருக்கிற மாதிரி அதாவது bloating ஏற்படுறது, இதை விட வயிற்றோட்டம் அதாவது அடிக்கடி மலம் கழிக்க வேணும் போன்ற உணர்வு ஏற்படுறது, அல்ல மலம் கழிக்க வேண்டி ஏற்படுறது, அல்லது மலச்சிக்கல் ஏற்படுறது, மலத்தோடு சேர்ந்ததாக சளி அல்லது சீதம் வெளியேறது. இதில் உணவை எடுத்த உடனே ஏற்படுற வலி வந்து நாங்கள் மலம் கழித்த பிறகு அந்த வலி குறைகிறதாக இருக்கும். அதே நேரம் மலம் கழித்த பிறகு முழுமையாக மலம் கழிக்காது போன்ற உணர்வு ஏற்படுறது. இந்த அறிகுறிகளோட சமிபாட்டு தொகுதியோட சம்பந்தப்படாத பொதுவான அறிகுறிகளும் ஏற்படலாம். அது சோர்வு, தலைவலி, முதுகுவலி, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்றவையும் ஏற்படலாம். இந்த irritable bowel syndrome பொறுத்தவரையும் இது குடலில் எந்தவித புண்களையும் உருவாக்காது, இரத்த கசிவுகளை உருவாக்காது, கேன்சரை உருவாக்காது. ஆகவே இது பெரிய பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம். ஆனால் ഇതിൻ്റെ discomfort, ഇതിൻ്റെ ஒரு அசௌகரியமான நிலை தான் இது மிக முக்கியமான பிரச்சனையை உருவாக்கக்கூடியது. அதே நேரம் ரெட் ஃபிளாக்ஸ் என்று சொல்லுவோம், அதாவது இந்த அறிகுறிகளோட மிமிக் பண்ணக்கூடிய மாதிரி கிட்டத்தட்ட இதே மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி, ஆனால் இன்னும் சில விடயங்கள் இருந்தால் அது இந்த குடல்ல கேன்சருக்கான அறிகுறியாகவோ அல்லது இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற கொஞ்சம் பாதிப்பான ஒரு நோய் நிலையான அறிகுறியாகவே இருக்கலாம். ஆகவே இந்த ரெட் ஃபிளாக் சிம்டம்ஸ் என்று சொல்லுவோம், அதாவது இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் கட்டாயமாக வைத்திய ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதான அறிகுறிகள் என்னென்னன்றதை நாங்கள் பார்ப்போம். அதில் முதலாவது ஐம்பது வயது கடந்த பிறகு இந்த அறிகுறிகள் முதலாவதாக உருவாகிறது. மலத்துடன் சேர்ந்து இரத்தம் வெளியேறுறது, குமட்டல் வாந்தி ஏற்படுறது, காய்ச்சல் இருக்கிறது, இரவு வேளைகளில் வயிற்றோட்டம் ஏற்படுறது, எந்த காரணமும் இல்லாமல் உடல் எடை குறைஞ்சு கொண்டு போகிறது, அதே நேரம் ஏதாவது பரிசோதனைகள் இது சார்ந்து நீங்கள் செய்யக்குள்ள அதில் அசாதாரணமான ஃபைண்டிங்கள் இருக்கிறது. இதை விட உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இந்த குடல் சார்ந்த நோய் நிலை, முக்கியமாக இந்த குடலில் கேன்சர் ஏற்படுறது அல்லது இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் இருக்கிறது அல்லது சீலியக் டிசீஸ் இருக்கிறது, இது உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது இருந்திருந்தாலும் நீங்கள் இந்த அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த irritable bowel syndrome சிகிச்சை முறைகளை பார்த்தால் இதில் முக்கியமாக மூன்று முறைகளை சொல்லலாம். ஒன்று, உணவு பழக்க வழக்கங்களை சரியாக கடைப்பிடிக்கிறது. ரெண்டு, லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன். மூன்றாவது மருந்து மாத்திரைகள். இதில் இந்த முதல் ரெண்டு விடயங்களும், அதாவது உணவு பழக்க வழக்கங்களும் இந்த லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன் இதை ரெண்டையும் நீங்கள் சரியாக செய்து கொண்டிருந்தாலே மீண்டும் மீண்டும் இந்த அறிகுறிகள் வராமல் இதை தடுத்து கொள்ளக்கூடியதாக அல்லது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தேவை ஏற்பட இந்த மருந்து மாத்திரைகள் பாவிக்க வேண்டியதாக இருக்கும். முக்கியமாக இந்த உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்தவரையும் இது ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஒருவருக்கு அறிகுறிகளை உருவாக்கக்கூடிய உணவுகள் மற்றவருக்கு அந்த அறிகுறிகளை உருவாக்காது. இருந்தாலும் சில உணவுகள் பொதுவாக இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரத்தை கொஞ்சம் ட்ரிகர் பண்ணக்கூடியது, அதாவது கொஞ்சம் தூண்டக்கூடியதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த உணவு கட்டுப்பாடுகளை பொறுத்தவரையும் நீங்கள் டெய்லர்மேட் என்று சொல்லலாம் நாங்கள், அதாவது ஒவ்வொருவருக்கும் தனித்துவமாக இருக்கிறதால நீங்கள் எந்த உணவை எடுக்க உங்களுக்கு இது சார்ந்த அறிகுறிகள் வருகிறதோ நீங்கள் அதை தவிர்த்து கொள்வது தான் பொருத்தமானது. அடுத்ததாக உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை எப்படி நீங்கள் மாற்றங்களை கொண்டு வரணும் என்றால், எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் பார்த்த மன அழுத்தம் வந்து இந்த IBS அதிகரிக்கும். முக்கியமாக சொல்லப்படுது இந்த குழந்தை பருவத்திலிருந்தே கூடியதான மன அழுத்தத்துடன் வாழ்ந்து வாராக்களுக்கு பிறகு வந்து இந்த IBS வாரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. அதே நேரம் தற்போது இந்த ஒரு மன அழுத்தமான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைலில் இருக்கிறார்களுக்கும் இது வாரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நீங்கள் அதை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை செய்ய வேண்டும். இதில் லைஃப் ஸ்டைலை பொறுத்தவரையும் போதிய அளவு நீர் அருந்திக் கொள்வது, முப்பது நிமிடங்கள் ஒவ்வொரு நாளும் எக்ஸசைஸ் செய்கிறது, போதிய அளவு தூக்கம், மற்றது மன அமைதியான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறது. இதை விட உரிய நேரத்துக்கு உணவை எடுக்கிறது. இதுக்கு மேலதிகமாக நீங்கள் தேவைப்பட்டால் வைத்திய ஆலோசனையோடு வந்து இதற்கான மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் முக்கியமான விடயம் என்னென்றால், இவ்வளவு அறிகுறிகளும் இருந்தால் அதை இன்னத்துக்கு வருகிறது என்று தெரியாதால பல பேர் பல பரிசோதனைகளை வந்து தேவையில்லாமல் செய்து கொண்டிருக்கிற ஒரு நிலை இருக்குது. முக்கியமாக இந்த ரிஃபரல் சிஸ்டம் கூட, அதாவது ஸ்பெஷாலிட்டி டாக்டருக்கு ஒவ்வொருவராக மாறி மாறி ரிஃபரல் போகிறதும், அதே மாதிரி எல்லாம் செய்தும் இந்த அறிகுறிகளுக்கு எந்த விதமான தீர்வு கிடைக்காத நிலையும் காணப்படுது. ஆகவே இது பற்றி ஒரு சரியான விழிப்புணர்வு இருந்தால்தான் இந்த சிம்பிளாக நீங்கள் இந்த உணவு கட்டுப்பாடுகளையும் அன்றாட நடைமுறைகளில் நீங்கள் சில நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரதன் மூலமாகவே நீங்கள் இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கொள்ள முடியும். மீண்டும் மற்றொரு உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.